வேலைக்காக காத்திருந்தோம். அப்பொழுது கடந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜிஓ நூற்றி நாற்பத்தொம்போது, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு நியமன தேர்வு அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ எதிர்கட்சியாக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள், இப்போ இருக்கிற முதல்வர், இது வந்து ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை, கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த அரசாணை நீக்கிவிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பாஸ் பாஸ் பண்ண அனை அனைவருக்கும் பணி நியமனம் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி சொல்லியிருந்தார். அதை நம்பி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முப்பதாயிரம் குடும்பங்களை ஒரு மூணு லட்சம் ஓட்டு பக்கமாக நாங்கள் திமுகவுக்கு நாங்கள் அளித்தோம். தேர்தலில் ஜெயிச்சுட்டு ஆட்சி மூன்றாட்டம் முடியுது, ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கல. இதை இந்த ஆட்சி அமைந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு போராட்டம் பண்ணோம். இந்த பன்னெண்டு போராட்டத்துலையும் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து நேரில் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து இன்னும் பத்து நாட்களில் உங்களுக்கு வேலை வழங்கப்படும்னு சொல்லிட்டு போனார். அதுவும் நடக்கலை. அதன் பிறகு எட்டு நாள் போராட்டம் பண்ணோம். அங்கேயும் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு உறு உறுதியாக நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த அரசாணை நீக்கி விட்டு உங்களுக்கு பணி நியமனம் வழங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப் அது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்போது எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால நாங்கள் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு, எங்களுடைய வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. இதை எதிர்த்து எங்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் இப்போ நட நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டமும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களும் தமிழ்நாடு முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்
இருங்க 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 இருங்க, அதை மறுபடியும் சொல்லுங்க.
மா குமார், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.